ஒரு இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கு அடையாளமாக வீட்டின் முன் மாவிலை தோரணம் கட்டுவார்கள். மாவிலையில் ஸ்ரீ மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்றும், அதனால் சுப நிகழ்ச்சி நடக்கும் இல்லத்திற்கு மகாலட்சுமி முக்கிய விருந்தினராக வர வேண்டும் என்பதற்காகவும் மாவிலை தோரணம் கட்டுவார்கள். அதுபோலதான் கோலங்களும். ஒரு வீட்டில் தினமும் கோலம் போடுவதால் அந்த இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு தடை இருக்காது என்று நம்புகிறார்கள். நன்மைகளும் வந்தடையுமாம். மார்கழி மாதத்தில் வாசலில் அழகழகான கோலம் போட வேண்டும் என்பது ஒரு முக்கிய கடமையாகவே முன்னோர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். கோலத்திற்கு ரங்கவல்லி என்றும் பெயர் இருக்கிறது. இந்தியாவின் வடநாட்டவர்கள் அதனை ரங்கோலி என்பார்கள். வீட்டுக்குள் உறைந்திருக்கும் இறை பூஜையின் ஆரம்பமே கோலம் என்று சொல்கிறார்கள். மும்மூர்த்திகளை அழைக்கும் சக்தி கோலத்துக்கு இருக்கிறதா. மார்கழி மாதம் என்று மட்டுமல்லாமல் எல்லா நாட்களிலுமே கோலம் போடும் போது கோலங்களுக்கு மும்மூர்த்திகளின் அருளாசி கிடைக்கச் செய்யும் மகிமையும் இருக்கிறது. இதே போன்று கோலத்தின் சிறப்பம்சங்கள் என்று பார்த்தோமானால், கோலம் போடும் போது இரட்டை கோடுகளாக கோலம் போட வேண்டும். ஒரு கோடு மட்டும் வரைந்து கோலம் போடுவது அசுப காரியங்களுக்குத்தான் என்கிறது சாஸ்திரம். தெற்கு திசை பார்த்தபடி கோலத்தை ஆரம்பிக்கவும் கூடாது, முடிக்கவும் கூடாது. வெள்ளிக்கிழமையிலும் பௌர்ணமி தினங்களிலும் தாமரை பூ கோலம் போட்டால் இந்த இல்லத்திற்கு ஸ்ரீ மகாலட்சுமி வாசம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களின் வீட்டில் தினமும் அழகழகான கோலம் போட வேண்டுமாம். அந்த கோலத்தை கலைத்து விளையாட ஒரு மழலை பிறக்கும் என்பது முன்னோர்களுடைய வாக்காக இருக்கிறது. அரிசி மாவின் மூலம் குனிந்து கோலமிடுவது ஒரு யோகாசனம் ஆகும். இதன் மூலம் இடுப்பு மற்றும் முதுகு மூட்டு எலும்புகள் வலுப்பெறும். அரிசி மாவை சிறு ஜீவராசிகள் உணவாக எடுத்துச் செல்வதால் தானம் செய்த புண்ணியம் சேரும். கோலத்தில் இடப்படும் புள்ளிகள் மற்றும் வடிவங்களால் சிந்தனை திறன், ஓவிய திறன், கற்பனை திறன், நினைவு திறன் என்று மூளையின் ஆற்றல் பெருகுகிறது. அரிசியை தவிர்த்து மண்ணால் போடுகின்ற கோலத்திற்கு கூட காரணம் இருக்கிறது. பால், பழம், மாமிசம் போன்ற உணவுகளை உண்டு வளருகின்ற இந்த உடம்பு ஒரு நாள் மண்ணோடு மண்ணாக போகப் போகிறது. அதனால் தினசரி காலை நேரம் கோலம் போட அந்த மண்ணை தொடுகின்ற பெண் நானும் ஒரு நாள் இப்படித்தான் ஆவேன் என்று வாழ்வின் நிலையாமையை யோசித்தாள் என்றால் அவளுக்கு பேராசை என்பது வராது என்ற கருத்தும் சொல்லப்படுகிறது. அமாவாசை மற்றும் இறந்தவர்களுக்கு திதி தரும் நாட்களில் வாசலில் கோலம் போடக்கூடாது. காரணம், அந்த ஆத்மாக்களை வீட்டில் அனுமதிக்காமல் கோலங்கள் தடுக்கும். அதனால் நம் முன்னோர்கள் நம்மை தேடி வருகிற திதி தரும் நாளில் வாசலில் கோலங்கள் போடாமல் இருந்து அவர்களை வீட்டினுள் அனுமதித்து ஆசி பெறுவது நல்லது. பொதுவாக தெய்வங்களின் சின்னங்களை வீட்டின் வாசலில் கோலமாக போடக்கூடாது. காரணம், அந்த கோலங்களை யாராவது தெரியாமல் மிதித்து விட்டால் பாவம் சேரும். அந்த இல்லத்தில் இருப்பவர்களுக்கு தோஷம் ஏற்படும். இறைவனின் சக்கர சின்னங்களை பூஜை அறையில் மட்டும்தான் கோலமாக போட வேண்டும், வாசலில் போடக்கூடாது. வாசலில் இருக்கும் கோலத்தை வைத்தே வீட்டு சூழ்நிலையும் அவர்கள் இனத்தையும் கூட கண்டுபிடித்து விடலாமாம். எனவே தினமும் வாசல் தெளித்து கோலமிடுவது ஆன்மீக ரீதியிலும் சரி, அறிவியல் ரீதியிலும் சரி சிறந்த பலனை தருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.